வெள்ளிக்கிழமை அன்று தேர்தல் வச்சது தேர்தல் ஆணையத்தினுடைய பெரும் மாபெரும் குற்றம். தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பு பெயர் பட்டியலில் இல்லாதவர்கள், முகவரி மாற்றம் செய்தவர்கள் ஒரு மூன்று நாள் சிறப்பு முகாம் நடக்கும். அதில் உங்களுடைய பெயர் முகவரி சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த அறிவிப்பெல்லாம் இந்த முறை இல்லை. இது யாருடைய குற்றம்னா தேர்தல் ஆணையத்துடைய குற்றம்.
பூத்தில் நின்று சண்டை போடுறாங்க, நான் எனக்கு ஓட்டுரிமை இருக்கு, ஐடி கார்டை காமிச்சு சண்டை போடுறாங்க, ஆனால் இங்கே வாக்காளர் லிஸ்ட்ல பேர் இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து ஏதோ மிகப்பெரிய சதி இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது.
இல்லைங்க, இதுக்கெல்லாம் காரணம் அதிகாரிகள் தான். அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கையற்ற போக்கு. இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் ஓட்டு போட்டு வீணா வேஸ்ட்.
அதனால ஓட்டு போடுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் காட்டலை அப்படிங்கிறது
அதுதான் உண்மை. நேற்று ப பகல் ம மதியம் வரைக்கும் நாற்பது பர்சன்ட் தான் ஓட்டு. நான் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். என்னென்ன நாற்பது பர்சன்ட் ஓட்டுனா மக்கள் ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்தின் மீது வெறுப்பாக இருக்கானா? அப்புறம் நாற்பது அஞ்சு மணிக்கு ஐம்பது ஆச்சு, ஆறு மணிக்கு எழுபத்தி ரெண்டுனாங்க, இப்போ அறுபத்தொம்போதுங்கிறாங்க. அறுபத்தி ஒம்பது எழுபத்தி ரெண்டு மூணு சதவீதத்தை சரியாக கணிப்பதற்கு உனக்கு உங்களுக்கு பத்து மணி நேரம் ஆகுதுன்னா அது தேர்தல் ஆணையமா இல்லை, அது தேர்தல் பூனையம். ஆர்எஸ்எஸ் உடைய சர்வே படி மோடி இரநூறு சீட்டு தாண்ட மாட்டாருங்கிறான். நீங்கள் இந்த ராஜீவ்குமார் தான் இப்போ தலைமை தேர்தல் ஆணையாளர். அவரை அவரை இரண்டு முறை பணி நீட்டிப்பு பணி நீட்டிப்பு பண்ண வேண்டிய அவசியம் வேறு ஆளே இல்லையா? உச்சநீதிமன்றம் கொட்டுது, ஏன் இவரை விட்டு உங்களுக்கு ஆள் இல்லையான்னு.
இல்லை. இந்த நீட்டிப்பு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை எழுப்புது அப்படிங்கிறது.
கண்டிப்பா நீங்கள் நேற்று ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் எங்கள் டெல்லி நார்த்து பிளாக்ல, உண்மையாக ஃபயர் ஆக்சிடென்டா இல்லை மோடி வரமாட்டாருன்னு அமைச்சக கோப்புகள் தானா தீப்பத்தி எரியுதா?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு சந்திப்பு. ஏன்னா தேர்தல் ரொம்ப பரபரப்பாக தமிழ்நாடு உட்பட கிட்டத்தட்ட நூற்றி ரெண்டு தொகுதிகளில் முதற்கட்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் முழுமையாக முப்பத்தொம்போது தொகுதிக்கு, பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதிக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தலில் பல இடங்களில் வாக்காளர்களுடைய பெயர்கள் இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பணப்பட்டுவாடா அந்த புகார்கள் தொடர்ந்து பல இடங்களில் தேர்தல் அதிகாரிகள் ரைடு போய் பிடிச்ச சம்பவங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. இதில் முக்கியமாக கவனிக்கிற விஷயமா பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்றத நான் இந்த வாக்காளர்கள் பட்டியல் பெயரில் பல பெயர்கள் இல்லை அப்படின்றத தான் முக்கியமாக பார்க்க முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட அண்ணாமலை சொல்லும் பொழுது கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்களுடைய வாக்காளர்கள் பேர் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் எல்லா தொகுதிகளிலுமே பரவலாக இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது பொதுமக்கள் மத்தியிலிருந்து வெளியில் வருது. இதை திமுகவை நோக்கியும் இதை வந்து குற்றம் சாட்டுறாங்க.
பாஜகவை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் மத்திய சென்னையினுடைய பாஜக வேட்பாளரும் இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. முதற்கட்டமாக இந்த தேர்தலை எப்படி பார்க்குறீங்க? வாக்காளர் பட்டியலுடைய பட்டியலில் பேரில் பல பேர்களுடைய பெயர் இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தேர்தல் ஆணையம் இந்த வாக்காளர் சரிபார்ப்பு வாக்காளர் சரிபார்ப்பு படி தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பு எனக்கு தெரிந்து பெயர் பட்டியலில் இல்லாதவர்கள், முகவரி மாற்றம் செய்தவர்கள் உடனடியாக ஒரு மூன்று நாள் சிறப்பு முகாம் நடக்கும். அதில் உங்களுடைய பெயர் முகவரி சரிபார்த்து கொள்ளுங்கள் இப்படின்னு எலெக்ஷன் கமிஷனரை அறிவிப்பு கொடுப்பார்.
ஆமாம், ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து அந்த ஒரு ப்ராசஸ் நடக்கும்.
நடக்கும். இல்லைன்னு மாறி இருந்ததுன்னா முகவரி மாற்றிக்கங்க, வாக்காளர் பதிவு செய்ய வேண்டியிருந்தால் பதிவு செஞ்சுக்கங்க. இந்த அறிவிப்புலாம் இந்த முறை இல்லை. இது யாருடைய குற்றம்னா தேர்தல் ஆணையத்துடைய குற்றம் தான். அதே போல் வெள்ளிக்கிழமை அன்று தேர்தல் வச்சது தேர்தல் ஆணையத்தினுடைய பெரும் மாபெரும் குற்றம்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஜனநாயக கடமையாற்றுகிறவர்கள், நீங்கள் ஜனநாயக காவலர்கள் மீது மக்களுக்கு நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இல்லை, ஜனநாயகத்தின் காப்பாளர்களான வேட்பாளர்கள் மீது நம்பிக்கை இல்லை. இப்போ மத்திய சென்னையில் குறைந்தபட்சம் ஐம்பத்தி மூணு தான் போல இருக்கு. அப்போ பாதி பேர் ஓ ஓட்டே போட வரல. ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒம்பது
பர்சன்டேஜில் ரொம்ப லாஸ்ட்ல இருக்கிறது சென்ட்ரல் சென்னை.
மத்திய சென்னை தான். அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மீனவர் மக்கள் இருக்காங்க வச்சுக்க, குப்பை நிறைய இருக்குது எங்கே மத்திய சென்னையில். குப்பம் மக்கள் பூராமே மீனவர் மக்கள் பூராமே மீனவர் மக்கள், தலித்து காலனி, இந்த ரெண்டு மக்களும் தயாநிதி மாறனை பார்க்க முடியுமான ஒரு கேள்வி. அவர் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், இப்போ மூணாவது முறை நிற்கிறார், ஒரு முறை மந்திரியாக இருக்கார். ஆனால் இவரை ஆமாம், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் இருக்குது, அங்கே அவர் பார்க்கவே முடியாது, ஒரு நாள் கூட போயிருக்க மாட்டார். அங்கே சில கட்சிக்காரர் இருப்பாங்க, அவர்கள்ட்ட கொடுக்கப்படுகிற மனு அவர் அவர் அவருடைய கவனத்துக்கு போகுதா? போகலை. இந்த முறை இந்த கேள்வியை ஒரு குப்பத்து பெண் கே அந்த அம்மா கேட்குது, மீ மீன் விற்கக்கூடிய ஒரு மீனவர் அம்மா கேட்குது. நான் உன்னை யாரை பார்த்தியே சொல்கிறது? புகார் கொண்டு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அலு அலுவலகத்தில் கொடுத்தா யாரும் பார்க்கறதுக்கே ஆள் இல்லை. அமைச்சருக்கு கொடுத்தாச்சு போ, நாடா எம்பிட்டு கொடுத்தாச்சு போ. எனக்கு என்னுடைய கோரிக்கை பல முறை நான் வந்திருக்கேன், உன்னை பார்க்கவே முடியல. இதை கேட்டோடனே அவர் அந்த அம்மாவோட சண்டைக்கு போகிறார். முரசொலி மாறனுடைய மகன் தயாநிதி மாறன் அந்த அம்மாவோட சண்டைக்கு போகிறார். பெண்கள்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து தயாநிதி மாறனை திட்டுறாங்க, பேசுகிறாங்க. அடுத்த நாள் பிரச்சாரத்தோட தன்னுடைய மகளோட வர்றார், தொடர்ச்சி வர்றார் பார்த்தீங்களா? அப்போது பெண்ணை மகளை கூட்டிகிட்டு வந்தால் அனுதாபம் வரும்.
அப்போ இதெல்லாமே அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கையற்ற போக்கு. ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து தயாநிதி மாறனை பார்க்குறதுக்கு வீட்டில் போய் போட் கிளப்புக்கு போய் பார்த்துட முடியுமா? ஆ, போட் கிளப்பு காம்பவுண்டுக்குள்ளேயே போக முடியாது. அவருடைய வீடு போட் கிளப்பில் பல ஏக்கர் ஐநூறு கோடி கட்டி வச்சிருக்காரு, போய் பார்த்துட முடியுமா? அப்போது இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் ஓட்டு போட்டு வீணாக வேஸ்ட்.
அதனால ஓட்டு போடுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் காட்டலை அப்படிங்கிறீங்க.
அதுதான் உண்மை. மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை எல்லாமே இருக்கு இருக்கு இருக்கு.
சென்னையில தான் இந்த பிரச்சனை இருக்குது, சென்ட்ரல் சென்னையில தான் கடைசியா இருக்குது.
ஒன்று. ரெண்டாவது, நீ நடுத்தர நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க பூரா மூணு நாள் ஊருக்கு போயிட்டான் எல்லாரும். வெள்ளி சனி ஞாயிறு இல்லை தொடர்ந்து லீவு.
லீவு தொடர்ந்து லீவு.
இதே ஓட்டு போட்டு என்னையா போகுது? இது இதெல்லாம் தேர்தல் ஆணையம் கவனத்தில் கொள்ளவில்லை.
இது ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் அப்படிங்கிறீங்களா அந்த வெள்ளிக்கிழமை வச்சது?
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் தேர்தல் தேர்தல் ஆணையம் வெள்ளிக்கிழமைக்கு தேர்தலை வச்சிருக்கக்கூடாது. எப்போ வச்சிருக்கணும்? வியாழக்கிழமைக்கு வச்சிருக்கணும், இல்லை புதன்கிழமைக்கு வச்சிருக்கணும். ஏன்னா அது அன்னைக்கு அரசு விடுமுறை விட்டால் ஓட்டு போட்டு வீ வீட்டிலே இருந்திருப்பான், ஓட்டு போட்டிருப்பான். வெள்ளிக்கிழமை வார இறுதி நாள் யாராவது தே தேர்தல் வைப்பாங்களா? மக்கள் எப்படா லீவு மொத்தமாக வரும்னு பார்த்துட்டு இருக்கான்.
கிடைக்கிறதே இது மாதிரி வாய்ப்பு தான், அதிலே போயிட்டு
ஆ அது ஆமாம், எல்லாம் கிராமத்துக்கு போயிட்டான். மூணு நாள் பொங்கல், தீபாவளி, தேர்தல் போகிற மாதிரி கிளம்பி போயிட்டான். இதை யார் கவனத்தில் எடுத்திருக்கணும்? தேர்தல் ஆணையம் கவனத்தில் எடுத்திருக்கணும். கவனத்தில் எடுக்கலை. ஏன், என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தேர்தல் ஆணையம் பல தவறுகளை விட்டதில் இது ஒரு தவறு. வார் வா வாக்காளர் சேர்ப்பு, வாக்காளர் முகவரி மாற்றம், இந்த முகாம் நடத்தலை. இப்படி பல சரிபார்ப்பு இல்லாமல், ஏன்னா நீங்கள் இப்போ இன்னைக்கு ஓட்டு போட்டால் ஜனவரி சாரி ஜூன் நாலாம் தேதி தான் நீங்கள் என்ன போகிறீங்க? இப்போ இவ்வளோ அவசரம் எதுக்குன்னு கேட்குறேன். நீ நாளைக்கு என்ன போகிறீங்களா? நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ஓட்டு போடுறேன். இருபது இருபது வயசு எனக்கு ஏறக்குறைய. அன்னைக்கு அடுத்த நாள் தேர்தல் முடிவு. அதனால் எல்லாமே வந்து எது என்ன ஓட்டுச்சீட்டு தான். ஓட்டுச்சீட்டில் அடுத்த நாள் காலையில் ரிசல்ட் வந்துடும்
என்னன்னா மிட் நைட் வரைக்கும் போகும், மறுநாள் ரிசல்ட் வரும்.
வந்துடும். இப்போ விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் இந்தியா. ஏன் மோடி நிறுத்தி வைப்பதற்கு என்ன காரணம்? நீங்கள் நேற்று ப பகல் ம மதியம் வரைக்கும் நாற்பது பர்சன்ட் தான் ஓட்டு. நான் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். என்னென்ன நாற்பது பர்சன்ட் ஓட்டுனா மக்கள் ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்தின் மீது வெறுப்பாக இருக்கானா? அப்புறம் நாற்பது அஞ்சு மணிக்கு ஐம்பது ஆச்சு, ஆறு மணிக்கு எழுபத்தி ரெண்டுனாங்க, இப்போ அறுபத்தொம்போதுங்கிறாங்க. இது மிகப்பெரிய குளறுபடி, மோசடி நடப்பதாக மக்களுக்கு சந்தேகம் வருது. ஏங்க இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு எழுபது எழுபத்தி ரெண்டுலேருந்து எப்படி அறுபத்தொம்போதுக்கு வரும்? ஆ
இல்லை, அது வந்து சதவீத வாக்கு சதவீதம் வெளியிட்டதுல ஏதாவது எரர் மிஸ்டேக்ஸ் இருந்திருக்கலாம், அந்த அடிப்படையில் இருந்திருக்கலாம்னு இருக்கலாம்.
இல்லையே. ஏங்க இன்னைக்கு வந்து ஒரு மெயில் தட்டினா அடுத்த நிமிஷம் ஜோ பிடன் எடுத்து பார்த்துருவார். பாப்பார முடியுமா? அப்போ தேர்தல் ஆணையம் நீங்கள் அறுபத்தி ஒம்பது எழுபத்தி ரெண்டு மூணு சதவீதத்தை சரியாக கணிப்பதற்கு உனக்கு உங்களுக்கு இப்போ பத்து மணி நேரம் ஆகுதுன்னா அது தேர்தல் ஆணையமாக இல்லை, அது தேர்தல் பூனையம்.
ஏங்க இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு நீங்கள் மூணு சதவீதத்தை வித்தியாசம் வருதுன்னா ஒரு ஓட்டை தோற்று போகிற அரசாங்கம், கவுந்து போகிற அரசாங்கம் இருக்கா இல்லையா? ஒரு ஓட்டை ஜெயிச்சு தோற்று போகிற வேட்பாளர் இருக்கானா இல்லையா? அப்போ மூணு சதவீதங்கிறது என்ன? பதினஞ்சு, ஒவ்வொரு தொகுதியிலும் பதினஞ்சு லட்சம் ஓட்டு இருக்குது. மூணு சதவீதம்னா நாற்பத்து நாற்பத்தையாயிரம் வாக்கு எங்கே போகுது அது? இப்போ இதெல்லாமே ஜனநாயகத்தின் மீது, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை மக்களை இழக்க வைக்கிற கூட ஒரு பெரிய ஒரு செயல். நீங்கள் இந்த ராஜீவ்குமார் தான் இப்போ தலைமை தேர்தல் ஆணையாளர். அவரை அவரை இரண்டு முறை பணி நீட்டிப்பு பணி நீட்டிப்பு பண்ண வேண்டிய அவசியம் வேறு ஆளே இல்லையா? மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் டெல்லியில் கிடைக்கலையா? மோடி கிடைக்கலையா? அமித்ஷா கிடைக்கலையா? நட்டா கிடைக்கலையான்னு கேட்குறேன். ஏன் அவரையே ரெண்டு தடவை மீண்டும் மீண்டும் உச்சநீதிமன்றம் கொட்டுது, ஏன் இவரை விட்டு உங்களுக்கு ஆள் இல்லையான்னு. அப்போது பல விஷயங்கள் மக்களுக்கு இதை இதை
இல்லை, இந்த நீட்டிப்பு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை எழுப்புது அப்படிங்கிறது.
கண்டிப்பாக நீங்கள் இந்த தேர்தல் நடவடிக்கையை ஐநா பார்த்துட்டு இருக்கான், ஐநா கண்காணிச்சிட்டு இருக்கான், ஐரோப்பா நாடு ஐரோப்பா யூனியன் பார்க்குறான். நீங்கள் மோடி வரக்கூடாதுன்னு எல்லா உலக நாடுகளும் விரும்புகிறான் சார். நீங்கள் ஐரோப்பா ஒன்றியம் மோடி மீண்டும் வரக்கூடாதுன்னு ஒரு லாபி நடக்கிறதாக சொல்லப்படுது. அப்போ
சர்வசே சர்வதேச அரங்கில் மோடி வரக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், இந்துத்துவ அரசியல் தானே விட்டு இருக்கு. அப்போ கிறிஸ்டியானிட்டிக்கு எதிராக இருக்காது தானே அர்த்தம். முஸ்லீமுக்கு எதிராக இருக்கிறதுனால அரபு கண்ட்ரி வரக்கூடாதுன்னு நினைக்கிறான், அவன் கிறிஸ்டியானிட்டி வரக்கூடாதுன்னு நினைக்கிறான். இது போலி இந்துத்துவா, ஒரிஜினல் இந்துத்துவா கிடையாது, போலி இந்துத்துவா. அப்போ இந்து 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 மக்களை காப்பாற்றுவதாக சொல்லுகிற நீங்கள் கஷ்டப்படுறதை இந்து இந்து மக்கள் தான் கஷ்டப்படுறான். ஆ தாழ்த்தப்பட்ட மக்கள் என்ன என்ன கிறித்தோனா? ஆ உழைக்கிற மக்கள் எங்கே பஞ்சாப் இல்லை சமூக அடித்தட்டுக்கு சமூக நீதி மறுக்கப்படுகிறவன் என்ன ஜப்பானினா? இந்து தானே எல்லாம். அப்போது போலி இந்துத்துவா இது முழுக்க முழுக்க சமூக நீதி மறுக்கப்படுகிறது, சனாதனம் தூக்கி பிடிக்கப்படுகிறது. இதெல்லாமே இப்போ பிஜேபி நம்புகிற மகாராஷ்டிரா, யூபியில் எவ்வளோ வாக்கு சதவீதம்? நாற்பத்தஞ்சு. என்ன ஆச்சு? பிஜேபி நம்புகிற இந்துத்துவ மாநிலம், கோமுத்ரா மாநிலம், அங்கே எவ்வளோ வாக்கு?
நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜா?
ஆ நாற்பத்தெட்டு, நாற்பத்தஞ்சு, ஐம்பதுக்கு மேலே போக மாட்டேங்குது. எனக்கு கேட்டால் நாற்பத்தஞ்சு பிஜேபிக்காரன் தான், மற்ற எவனும் ஓட்டு போடல, இல்லை அவனே குத்தி போட்டானா? இப்படிலாம் பல
இல்லை, அப்போ அதுக்கு பின்னாடி என்ன லாபி இருக்குன்னு சொல்றீங்க?
என்ன லாபினா பிஜேபி மீது மக்களுக்கு கடுமையான வெறுப்பு. மகாராஷ்டிராவில் பிஜேபி ஒரு இந்துத்துவா, சிவசேனா ஒரு இந்துத்துவா. அது பெரிய இந்துத்துவா, இது சின்ன இந்துத்துவா.
சின்ன இந்துத்துவம்.
ரெண்டு பேரும் சண்டையில் சின்ன இந்துத்துவா பெரிய இந்துத்துவா காலி பண்ணிடுச்சு. காலி பண்ண அப்படி காலி செய்து நீங்கள் பால் தாக்கரே வந்து மகாராஷ்டிராவில் ஒரு ஒரு பெரிய ஒரு தலைவர், அவர் அவர் கட்சியை உடைச்சி சுக்குநூறாக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கி வாஜ்பாய் காலத்தில் கூட செய்ய தவறியதை இப்போ மராட்டி மக்கள் பூரா என்ன நினைக்கிறான்? மண்ணின் மைந்தரான பால் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, ஆதித்யா தாக்கரே பூரா அட்ரஸ் எல்லாம் ஆக்கிட்டீங்க. இதை ரசிப்பானா அவன்?
அப்போ பிஜேபிக்கு எதிரான மனநிலை இப்போ மகாராஷ்டிராவில்
மகாராஷ்டிராவில் இருக்கு. தேர்தல் தேர்தல் ரிசல்ட்டை பாருங்க. ஆ தேர்தல் ரிசல்ட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிடும்,
ரிசல்ட்டில் தெரிஞ்சு போயிருங்கிறீங்க. ஜூன் நாலாம் தேதி அதுக்கான முடிவு தெரிஞ்சிருன்றீங்க.
கண்டிப்பாக தெரிஞ்சு போயிடும். என்ன காரணம்னா, இந்தியா முழுக்க நீங்கள் நேற்று ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் எங்கே டெல்லி நார்த்து பிளாக்கில் உண்மையாக ஃபயர் ஆக்சிடெண்ட்டா இல்லை மோடி வரமாட்ட வரமாட்டாருன்னு அமைச்சக கோப்புகள் தானாக தீப்பத்தி எரியுதா?
உள்துறை கோப்புகளும் நிதி நிதித்துறை கோப்புகளும் எரி எரி எரிஞ்சிருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வந்துச்சு.
அப்போ என்ன?
ரெண்டுமே முக்கியமான ஒரு துறை. இப்போ அதில் எரிஞ்சிருக்கு அப்படின்னா அது மிகப்பெரிய சந்தேகத்தை தானே எழுப்புது.
ஆமாம், அப்போது எவ்வளோ பாதுகாப்பான இடம் அது. ஆ நிதித்துறையும் உள்துறை எவ்வளோ பாதுகாப்பான இடம். அங்கே கோப்பு எரியுதுன்னா தானாக பற்றி எரியுதா? ஆ அதுக்கு அந்த சக்தி இருக்கா கோப்புக்கு? அப்போது எல்லா விஷயங்களும் திரைமறைவாக பல எதிர்மறை விளைவுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் உடைய சர்வேப்படி மோடி இரநூறு சீட்டு தாண்ட மாட்டாருங்கிறான். ஏன்னா ஆர்எஸ்எஸ் தான் இந்தியாவினுடைய எல்லா ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சியே ஆர்எஸ்எஸ் ஆட்சி தான், எந்த கட்சி இருந்தாலும். ஆனால்
ஆர்எஸ்எஸ்னுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது எல்லா கட்சிகளுக்குமே இருக்குங்கிறீங்க.
எல்லா கட்சிகளும் இருக்கு. ஜெயராம் ரமேஷ் காங்கிரஸில் அவர் ஆர்எஸ்எஸ்காரன்னு பால் தாக்கரே பையன் உத்தவ் தாக்கரே சொன்னார், க கவனிச்சிங்களா? அப்போ எங்கே வந்தாலும் ஒரு ஆளை அனுப்பி வச்சிருவான். சரி, நீங்கள் கருணாநிதி என்ன பண்ணுவார்னா, தமிழ்நாட்டுக்கு இருக்கிற எல்லா கட்சிகளும் ஒரு ஆளை வச்சிருப்பார். இரண்டாம் கட்டத்தை என்ன நடக்குதோ தனக்கு தெரிஞ்சிடும், என்ன நடக்குதோ தனக்கு தெரிஞ்சிடும். அதே போல தான் இப்போ ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் எல்லா இயக்கங்களையும் ஊ ஊடுருவி இருக்கு. அப்போ அவர்களே சொல்கிறான், சார் மோடி சேர மாட்டார் யாருன்னு. அப்போ மோ மோடி வரமாட்டார்னா அதை வருவதற்கான முயற்சியில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி பயன்படுதோ இந்த சந்தேகம் மக்களுக்கு வருது. வர்றதுனால எவனு ஆ
ஓட்டு போட போகிறாங்க. இல்லை சார், இதில் பல பேருடைய வாக்காளர்களுடைய பெயர்கள் இடம்பெறலை. நேரடியாக போய் எங்கள் வாக்கு பூத்து பூத்தில் நின்று சண்டை போடுறாங்க. நான் எனக்கு ஓட்டுரிமை இருக்குது, ஐடி கார்டை காமிச்சு சண்டை போடுறாங்க. ஆனால் எங்கள் வாக்காளர் இப்போ இதில் லிஸ்ட்டில் பேர் இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து ஏதோ மிகப்பெரிய சதி இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது.
இல்லைங்க, இதுக்கெல்லாம் காரணம் அதிகாரிகள் தான்.
இல்லை, இப்போ திமுக மேலே குற்றம் சாட்டுறது சரியானது நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அதாவது அதிகாரி பண்ணுறது திமுக என்ன பண்ணுவாங்க, திமுக பின்னணியில் கூட இருக்கலாம், திமுக மனநிலை கொண்டு அதிகாரிகளாகவும் இருக்கலாம். ஏன்னா போலீஸ் திமுக போலீஸ் ஆயிடுது, அண்ணாதிமுக வந்து அண்ணாதிமுக போலீஸ் ஆயிடுது.
எந்த ஆட்சியில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய போலீஸாகவும் அதிகாரிகளாக மாறி
நீ உடனே சார் எந்த ஆட்சி வந்து அதிகாரி உட்கார்ந்தாலும் ஒரு பெரிய லாங் டிரான்ஸ்ஃபர் நடக்குது. ஏன் ஏன் அந்த அதிகாரி இந்த அரசாங்க விசுவாசம் இருக்க மாட்டாரா? ஆ ஒரு அதிகாரி இப்போ
தனக்கு சாதகமான ஆட்களை மாற்றிக்கிறாங்க அப்படின்றீங்க.
ஆ அப்போ உங்களுக்கு சாதகமான ஆள் நீங்கள் மாற்றுறீங்க, அவருக்கு சாதகமாக அவ்வளோ மாத்திரம். அப்போ அவர் என்ன அதிகாரியை சாயமாக பெயிண்ட் அடிச்சிட்றான், அதிமுக ஆளு திமுக ஆளு. அப்போ மக்கள்லாம் யார் ஆள்?
மக்கள்லாம் யாருடைய ஆளுங்க? அதிமுக திமுக ரெண்டு அதி ரெண்டு ஆதரவு பெற்ற அதிகாரிகள் இருக்காங்கன்னா மக்கள் யார்கிட்ட போய் நிற்பான்? அப்போது அதிகாரிகளுடைய தவறு தான் அரசு தவறாக பார்க்கப்படுகிறது.
எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.